Hello friends, Seraphina media channel பார்த்துட்ருக்கோங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் துணி காய போடுற கிளிப்பை நம்ம வீட்டுக்கு பயனுள்ள வகையில் எப்படிலாம் மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் சாப்பாடு பண்ணுறதுக்கு நிறைய பேர் வந்து குக்கர் வந்து யூஸ் பண்ணுவோம். சில பேர் வந்து இந்த மாதிரி வந்து பாத்திரத்தில் சாப்பாடு வச்சு இந்த மாதிரி வடித்து சாப்பிட்றவங்களா இருப்பீங்க. முக்கியமாக வந்து நமக்கு வடிக்கிறதுல பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா இந்த மாதிரி வடி வைக்கிறது தான். இதை நம்ம வந்து வடிய வைக்கிறப்போ கையில் காலில் வந்து நம்ம ஊற்றிப்போம் அப்படிங்கிற பயத்தினாலே வந்து குக்கர்லேயே நம்ம வந்து வேக வச்சு எடுத்துடுறோம். ஆனால் குக்கரில் வைக்கிறத விட இந்த மாதிரி வடித்து சாப்பிட்றது தான் வந்து நம்மளோட உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதுக்கே நம்ம இந்த மாதிரி வந்து கிளிப்பை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கிளிப்பும் உங்களோட பாத்திரத்தோட மூடிக்கு தகுந்தாப்பில் வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து எந்த பாத்திரத்தில் சாப்பாடு வைக்கிறீங்களோ அந்த பாத்திரத்துக்கு தகுந்தாப்பில் மூடி இருக்கணும். அந்த மூடியை வச்சு அந்த மூடியில் எத்தனை கிளிப் வந்து உங்களுக்கு மாட்டுறதுக்கு வசதியாக இருக்கோ அத்தனை கிளிப் வந்து மாட்டிக்கலாம். நான் வந்து 3 கிளிப் வந்து மாட்டிட்டு அந்த கரெக்டாக அந்த வடியக்கூடிய இடத்த அடியில் வந்து வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு அழகாக வந்து இந்த மாதிரி தண்ணி தனியாக வந்து வடிஞ்சு வந்துடும். இதுக்காக நம்ம வந்து கஷ்டப்பட தேவையில்லை, அந்த மாதிரி வச்சிடலாம். இந்த மாதிரி நம்ம சாதம் வந்து வடிய வச்சு சாப்பிட்றப்போ நமக்கு உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. அதனால் சாதம் வடிய வைக்கிறதுக்கு நமக்கு வந்து கஷ்டப்படாமல் இந்த மாதிரி கிளிப்பை வந்து சாதம் வடிய வைக்கிறதுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சாதத்தை வடிய வச்சுட்டு நம்ம வேறு ஏதாவது வேலைகள் இருந்துச்சு அப்படின்னா கூட பார்த்துட்ருக்கலாம். அந்த கேப்லேயே வந்து சாதமும் நமக்கு நல்லாவே வந்துட்டு தண்ணி வந்து தனியாக வடிஞ்சு கிடைக்கும். இனிமேல் சாப்பாடு நீங்கள் வீட்டில் வடிக்கிறீங்க அப்படின்னா இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்ம இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாக்ஸ் எல்லாம் வந்து கழுவிட்டு ஏதாவது திங்ஸ் வந்து போட்டு வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுவோம். கழுவுன ஈரம் வந்து பார்த்தோம் அப்படின்னா காயாமல் ரொம்ப நேரம் வந்து அந்த பாக்ஸ்லேயே அப்படி இருக்கும். இதை ஈஸியாக வந்து காய வைக்கிறதுக்கு இந்த மாதிரி வந்து 3-4 கிளிப் வந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த மாதிரி பாக்ஸில் அங்கங்கே வந்து மாட்டி விட்டுருங்க. ஒரு 3 கிளிப் இல்லை 4 கிளிப் உங்களோட பாக்ஸுக்கு தகுந்தாப்பில் வந்து எடுத்துக்கலாம். நான் இந்த பாக்ஸில் வந்து 3 கிளிப் தான் வந்து மாட்டியிருக்கேன். 3 கிளிப்பை மாட்டிட்டு இந்த மாதிரி வந்து நீங்கள் கவுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா போதும், ஈஸியாக நமக்கு வந்து காஞ்சி கிடைக்கும். இப்போது இந்த மூடியே வந்து சைடில் இந்த மாதிரி வந்து அது மேலேயே வச்சிட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக நமக்கு வந்து காஞ்சி கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து டென்ஷன் இல்லாமல் ஈஸியாக நம்மளோட பாக்ஸோ இல்லை வேறு ஏதாவது பாத்திரமோ இருந்துச்சுன்னா காய வச்சு எடுத்துக்கலாம். இந்த டிப்பும் நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக நம்ம வந்து பால் காய்ச்சுவோம், இல்லாட்டி வந்து டீ போடுவோம். அந்த மாதிரி டைமில் நம்ம வந்து அடுப்பை வந்து கம்மியான தீயில வச்சுருந்தோம் அப்படின்னாலுமே சில நேரங்களில் பொங்கி சிந்தி அந்த அடுப்பு கவுண்டர் டாப் எல்லாமே வந்து வேஸ்ட்டாக போயிடும். அதுக்கு இந்த மாதிரி பால் காய்ச்சுற பாத்திரத்து மேலே மூடி வந்து வைப்பீங்கல்ல, அந்த மூடியில் இந்த மாதிரி 3 கிளிப்பு 4 கிளிப்பு வந்து மாட்டி விட்டுக்கோங்க. இந்த மூடி வந்து கொஞ்சம் பாத்திரத்தை விட சின்ன சைஸாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டீங்க, அதாவது பாத்திரத்தை விட குட்டியாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். நான் வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் இருக்கிற மாதிரி தான் வந்து எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இந்த மாதிரி கிளிப்பை மாட்டிட்டு அது மேலே வச்சிட்டிங்க அப்படின்னா இதுக்கு நடுவில் வந்து கேப் கிடைக்கும். இந்த கேப் மூலமாக நமக்கு வந்து பாலாக இருந்தாலும் சரி டீயாக இருந்தாலும் சரி எவ்வளோ தான் வந்து உள்ளுக்குள்ளே கொதிச்சாலும் நமக்கு வந்து வெளியில் பொங்கி சிந்தவே செய்யாது.
இந்த மாதிரி பால் இல்லை டீ வந்து நம்ம அடுப்பில் வச்சுட்டு அடுப்பை விட்டு தள்ளி நின்று ஏதாவது வேலைகள் பார்த்துட்ருக்கோம். அந்த டைமில் ஏதாவது பூச்சி எதுவும் போய் உள்ளே விழுந்துடக்கூடாது, அந்த மாதிரி நம்ம வந்து சேஃபாக வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சாலும் இந்த மாதிரி வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி வந்து நீங்கள் மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா போதும். அந்த பாலாக இருந்தாலும் சரி டீயாக இருந்தாலும் சரி உள்ளே வந்து கொதிச்சிட்ருக்கும், நமக்கு வெளியில் பொங்கி சிந்தாது. அடுத்ததாக இந்த மாதிரி நம்ம வீட்டில் மந்த்லி கேலண்டர் வந்து கண்டிப்பாக இருக்கும். அந்த கேலண்டர்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஃபேன் காற்றுலையோ இல்லை நம்ம வெளியில் போட்டிருந்தாலுமே காற்றெல்லாம் அடிக்கிறப்போ அங்கங்கே வந்து ஆடிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போது இந்த மாதிரி கிளிப்பை வந்து சைடில் நீங்கள் மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா போதும், காற்றுல வந்து ஆடவே செய்யாது. எங்கள் வீட்டில் இந்த கேலண்டர் வந்து வெளியில் போட்டிருக்கிறதுனால அதிகமாக காற்றடிச்சு கிழிஞ்சிருது. அதனால் வந்துட்டு நான் இந்த மாதிரி மேலே ஒரு கிளிப் கீழே ஒரு கிளிப் ரெண்டு கிளிப் வந்து மாட்டி வச்சுருக்கேன். இப்படி மாட்டி வச்சிட்டோம் அப்படின்னா காற்றுல அது வந்து ஆடிட்டு நமக்கு வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்கவே செய்யாது. இந்த மாதிரி மளிகை கவரோ இல்லை மளிகை பொருள்லாம் வாங்கின கவரை வந்து நம்ம தட்டி வச்சுட்டு மீதி வந்து கவரில் அப்படி வச்சுருப்போம். அந்த மாதிரி வைக்கிறப்போ நமக்கு வந்து ரப்பர் பேண்ட் எதுவுமே இல்லை அப்படின்னா இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து நமக்கு எந்த ஷேப்பில் மடிக்கணும் அப்படின்னு தோணுதோ நல்லா வந்து டைட்டாக மடித்து வச்சுட்டு அதில் இந்த மாதிரி கிளிப்பை வந்து மாட்டி வச்சுக்கலாம். இதுக்கு நீங்கள் வந்து எந்த கிளிப்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா டைட்டாக நீங்கள் வந்து மடிச்சுட்டு கிளிப் மாட்டிட்டீங்க அப்படின்னா அது வந்து காற்று போகாமல் நமக்கு சேஃபாகவே இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் எந்த பாக்ஸில் வைக்கிறீங்களோ வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். போட்டு வைக்க பாக்ஸ் இல்லை, இல்லை ரப்பர் பேண்ட் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி டிப் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கிளிப்பை யூஸ் பண்ணி நம்ம வந்து மடித்து இந்த மாதிரி வந்து பாக்ஸில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா சேஃபாகவே இருக்கும். அடுத்ததாக இந்த மாதிரி மிக்சி ஜார்லாம் நம்ம வந்துட்டு ஈரமாக இருக்கிற மாதிரி இருக்கும் நமக்கு நிறைய நேரங்களில். அதை வந்து காய வைக்கணும் அப்படின்னா அதுக்கு கூட இந்த கிளிப்பை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி இந்த பாக்ஸில் சொன்னேன் இல்லையா, அதே டிப்பு தான். இந்த மாதிரி மிக்சி ஜாரை நம்ம வந்து சில நேரங்களில் பொடியெலாம் அரைக்கணும் அப்படிங்கிறப்போ ஈரம் வந்து காயாமல் இருக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி கிளிப்பை வந்து ஒரு 2-3 கிளிப்பு எடுத்து இந்த ஓரங்களில் மாட்டி விட்டுட்டு நீங்கள் வந்து இதை வந்து அப்படியே வந்து குப்பரக்கா திருப்பி வச்சுருங்க. இந்த மாதிரி வச்சிட்டிங்க அப்படின்னா இந்த கிளிப் மாட்டியிருக்கிறதுனால இதுக்கு நடுவில் வந்து நமக்கு வந்து கேப் கிடைக்கும். இந்த மாதிரி கேப் இருக்கிறதுனால அதுக்குள்ளே உள்ள ஈரம் வந்து சீக்கிரமாக நமக்கு வந்து காஞ்சி கிடைக்கும். கிச்சனில் எப்போதுமே 2-3 கிளிப் வச்சுட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக என்ன அப்படின்னா இந்த மாதிரி மிக்சியில் இப்போ நிறைய மிக்சிலாம் வந்து எப்படின்னா இந்த மாதிரி ஒயர்லாம் வந்து சுருட்டி வைக்கிறதுக்கு ஹோல்டர் வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய மிக்சியில் நம்ம மிக்சியோட ஒயரை அந்த மிக்சி மேலே தான் வந்து சுற்றி வச்சுருப்போம். அது பார்க்குறப்போ ஒரு மாதிரி கலைஞ்சி கிடக்கிற மாதிரியே இருக்கும். அதை வந்து சுருட்டி நீட்டாக எடுத்து வைக்கிறதுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு கிளிப்பை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கிளிப்பில் நான் வந்து டபுள் சைட் டேப் வந்து ஒட்டியிருக்கேன். ஒட்டிட்டு இந்த மிக்சி பக்கத்தில் இருக்கக்கூடிய சோத்தில் வந்து ஒட்டி வச்சுருக்கேன். ஒட்டிட்டு இந்த மிக்சியோட ஒயரை இந்த மாதிரி சுருட்டி அந்த கிளிப்பில் வந்து மாட்டி விட்டுக்கலாம். இப்படி மாட்டுறப்போ நமக்கும் வந்து மிக்சியோட ஒயர் வந்து சேஃபாக ஒரு இடத்துல இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அந்த ஒயர் வந்து நம்ம அந்த மிக்சி மேலே சுற்றி சுற்றி வச்சு கரெக்டாக நிற்காத மாதிரியே இருந்துச்சு. அதனால் இதை நான் வந்து ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு மாட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி மாட்டி வச்சுருக்கக்கூடிய கிளிப்பில் அந்த ஒயரை வந்து மாட்டி விட்டுட்டிங்க அப்படின்னா ஒயரும் வந்து சேஃபாக இருந்துக்கும். நம்ம எப்போ வந்து மிக்சி யூஸ் பண்ணணுமோ அப்போது வந்துட்டு அந்த ஒயரை எடுத்து நம்ம வந்து ப்ளக்கில் வந்து மாட்டிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம வந்து கவுண்டர் டாப்பில் வச்சு காய்கறி எல்லாம் கட் பண்ணுறப்போ அந்த கவுண்டர் டாப்பில் அந்த ஓரங்களில் இந்த மாதிரி 2 கிளிப்பை வந்து மாட்டி விட்டுருங்க.
இந்த மாதிரி நம்ம காய்கறி வந்து கட் பண்ணுற இடத்து பக்கத்தில் ஒரு பாக்ஸ் வச்சு மாட்டி விட்டுட்டிங்க அப்படின்னா நம்ம காய்கறி கட் பண்ணுற தோலெல்லாம் வந்து அப்படியே வந்து கீழே போட்டு வச்சுட்டு நம்ம எடுத்து போடுறப்போ நமக்கு வந்து கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அதுக்கு வந்து இந்த டிப்பை நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணுறப்போ நம்மளோட கவுண்டர் டாப் வந்து சுத்தமாகவே இருக்கும். இது மூலமாக குப்பைகள் எதையுமே நம்ம அதில் போட்டு வைக்காமல் இந்த மாதிரி தனி பாக்ஸில் போட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து டஸ்ட்பினில் கொட்டுறப்போ நம்மளோட கவுண்டர் டாப்பும் வந்து சுத்தமாக இருக்கும். இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தோன்னா கேஸ் ஸ்டவ் பக்கத்தில் இந்த மாதிரி கவுண்டர் டாப்பில் இந்த ஓரங்களில் இந்த மாதிரி ரெண்டு கிளிப்பை வந்து மாட்டி வச்சிட்டோம் அப்படின்னா இதை வந்து கேஸ் லைட்டர் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். லைட்டர்லாம் வைக்கிறதுக்கு ஹோல்டர்லாம் வந்து தனியாக ஆன்லைன்லலாம் கிடைக்கிது இல்லையா? அந்த மாதிரிலாம் வாங்காமல் இந்த மாதிரி கேஸ் ஸ்டவ் பக்கத்தில் நீங்கள் வந்து ரெண்டு கிளிப் மாட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா அது பக்கத்துலேயே வச்சுட்டு நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நம்ம வந்து கேஸ் ஸ்டவ் பக்கத்துலேயே வந்து இந்த மாதிரி வந்து கவுண்டர் டாப் ஓரத்தில் கிளிப் மாட்டி விட்டோம் இல்லையா லைட்டர் வைக்கிறதுக்கு, அதே கிளிப்பில் ஒரு கிளிப்பை வந்து நம்ம இந்த மாதிரி கை துடைக்கிறதுக்கு துணி வச்சுருப்போம் இல்லையா, அந்த துணியை வந்து அதில் மாட்டி விட்டுக்கலாம். நம்ம கிச்சனில் டென்ஷனாக வந்து நம்ம சமைச்சிட்டு இருக்கப்போ இந்த மாதிரி துணியை அங்கங்கே போட்டுட்டு நம்ம தேடிட்டு இருப்போம். அதை வந்து கேஸ் ஸ்டவ் பக்கத்தில் இந்த மாதிரி கிளிப் போட்டு மாட்டி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு தேடுற டென்ஷனும் இருக்காது, நமக்கும் அதை எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்பில் ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.